பிறந்த சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழி தமிழ்மொழி அப்படிப்பட்ட தமிழ் மொழியின் செல்லமைந்தன் நம்முடைய டி எம் அவர்கள் நம் நாடு வறுமையில் இருந்த பொழுதும் கூட பாரதியாரின் பாடல் ஒன்று இருக்கின்றது பஞ்சம் பஞ்சம் என்றே பரிதவித்தே உயிர் துடிதுடித்தே துஞ்சி மடிகின்றாரே இவர் துயர்களை துடைக்க வழி இல்லையே என்று அப்படிப்பட்ட வறுமையில் வாடியவர்களை கூட தன்னுடைய பாடலால் தான் நம்முடைய டிஎம்எஸ் அவர்கள் மலையில் ஜனனம் கடலில் மரணம் வாழ்க்கை முழுவதும் வழிநடை பயணம் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு அர்த்தம் உள்ளதாக இசைக்கு மயங்காத உயிர்கள் இல்லை என்ற பொழுதில் அவருடைய சொந்த குரலால் அந்தந்த நடிகருக்கு ஏற்ற ஒரு சொந்த குரலால் பாடி மயக்கியவர் நமது டி டிஎம் எம் சவுந்தரராஜன் மீனாட்சி சவுந்தரராஜன் அவருடைய பாடல்களை கேட்காத தமிழர்களே இல்லை என்று கூறலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை நம்முடன் வாழ்ந்து காலத்தால் மறக்க முடியாத காலத்தால் அழிக்க முடியாத இசை பதிவுகளை நம்மிடம் விட்டு சென்றுள்ள சிம்ம குரலோன் அவர் அவருடைய குரல் ஒரு சிங்க குரல் போன்றது அந்த குரலை கேட்டாலே நம் உடம்பில் ஒரு புத்துணர்வு கிடைக்கும் பாருங்க இருக்க இசை நுணுக்கங்கள் அதிகம் அந்த நுணுக்கங்கள் அந்த சங்கதிகள் அதெல்லாமும் தவறுகள் இல்லாம தொழில்நுட்பங்கள் குறைவா இருந்த காலத்திலேயே செஞ்சிருக்காருனா நம்ம டிஎம்எஸ்க்கு எப்படி தலை வணங்கி அவரோட பாடல்களை கேட்கணும்னு தெரியணும் மாசத்துல நான் பிறந்த இது தாலாட்டு பாட்டு பாடுவேன் இதோ எந்த தெய்வம் முன்னாலே இந்த பாட்டு பாடிக்கிட்டே இருப்பேன் ஒரு மாசம் கழிச்சு பிறந்த வீட்டுக்கு போயிட்டா அது மா மாமனார் வீட்டுக்கு போயிட்டா அந்த குழந்தை அன்னைக்கு நைட்டு அழுதுகிட்டே இருக்கு ஏன் அழுகுதுன்னு என் மகளுக்கோ என் மாப்பிள்ளைக்கோ தெரியலை அப்புறம் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்கன்னா குழந்தை அழுதுட்டு என்ன பண்ணு இந்த பாட்டு போடுங்க அழுகை எனக்கு பாடிடுங்க உடனே அந்த பாட்டு நெட்ல எடுத்து போட்டுருக்காங்க உடனே குழந்தை படுத்துருச்சு இதோ என் வெந்தய் முன்னாலே நான் வந்து டிஎம் சௌந்தரராஜன் சாரோட ஒரு பெரிய ஃபேன் எங்க வீட்ல எங்க அம்மாவும் சரி எங்க அப்பாவும் சரி நான் சின்ன வயசுல இருந்தே என்ன வந்து சாரோட சாங்ஸ் கேட்டுதான் வளர்த்தாங்க அப்பாவும் காதல் ஜோடி லவ் மேரேஜ் தான் பண்ணிக்கிட்டாங்க நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும் நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும் அந்த சாங் தான் எங்க அம்மா அப்பா பார்க்கும் போது எனக்கு ஞாபகம் வரும் எங்க அம்மா அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க நாங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டப்போ இந்த இந்த படம் தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போனு சொல்லுவாங்க அப்புறம் நான் எப்பயாவது சோகமா இருக்கும்போது டிஎம் டி எம் சௌந்தரராஜன் சாரோட பாட்டு தான் கேட்பேன் டி எம் சௌந்தரராஜன் அவர் வந்து பாடகர் மட்டும் இல்லைங்க எத்தனையோ பேரை இசைனா என்னன்னு அறிமுகம் செய்ததே டி எம் சௌந்தரராஜன் தான் நான் சின்ன பையனாக இருந்தப்ப பள்ளி மாணவனாக இருந்தப்ப பாடல் இசை இதுக்கெல்லாம் ஒரு வடிவம்னு சொன்னாலே அது வந்து டிஎம் சவுந்தரராஜன் பாடல்களை கேட்டு தான் எங்களுக்கு இசை ஆர்வமே வந்துச்சு அவர் சொல்லுவார் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டு ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா வளர்ச்சி ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி அந்த பாட்டை பாடும்போது நான் எங்கள் அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒரு மகிழ்ச்சியை தர முடியுமா அப்படின்லாம் யோசிக்க வச்சது அவர் பாடிய அந்த குரல் அது காந்த குரல்னு சொல்லலாம் வெங்கல குரல்னு சொல்லலாம் அற்புதமான பாடகரவர் மிக அருமை அருமையான அது அந்த அந்த ம பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துடைய வைர வரிகளுக்கு உயிர் கொடுத்தவர் யாருன்னா டிஎம் சவுந்தர்தான் மறக்கவே முடியாது